இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எரேமியா 32ஆம் அதிகாரம் 42ஆம் திருவசனம். நான் அவர்களுக்கு அறிவித்திருக்கும் எல்லா நலன்களையும் அவர்களுக்கு வழங்குவேன். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். எப்படி இருக்கிறீர்கள் நண்பர்களே? சிலர் சந்தோஷமாய் இருக்கின்றேன் சகோதரி என்று பதிலளிக்கலாம். சிலரோ இத்தனை காலமாய் இயேசுவையே என் கண்களும் மனமும் கைகளும் முழங்கால்களும் கண்ணோக்கி பார்த்தன, இருப்பினும் இன்னும் என் பிரார்த்தனைகளுக்கு பதில் வரவில்லையே என்று சோர்ந்து போயும் இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு இருக்கலாம். உங்களிடம்தான் இன்றைய வசனம் பேசுகின்றது. இயேசு பேசுகின்றார். கேட்கலாமா? நான் அவர்களுக்கு அறிவித்திருக்கும் எல்லா நலன்களையும் அவர்களுக்கு வழங்குவேன். கேட்டீர்களா? உங்களுக்கு வழங்குவேன் என்று இயேசு கூறுகிறார். என்னென்ன வாக்குறுதிகளை அவை அனைத்தையும் உங்களுக்கு தருவேன் என்று இன்றைய நாளில் நான் உனக்கு அளித்த அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றுவேன் என்று இயேசு அறுதியிட்டு ஞாபகப்படுத்துகிறார் உங்களுக்கு. நம்மை அவர் கைவிடுவதே இல்லை நண்பர்களே. ஆனால் காலம் போய்கொண்டே இருக்கின்றதே என்று விடையறியாது மலைத்து நிற்கும் உங்களிடம்தான் இயேசு என்ற வசனத்தை கூறுகிறார். மறந்து விடாதே, நான் உன் தேவன், உன் காலங்கள் என் கரத்தில்தான் பத்திரமாயிருக்கின்றது, என் மகளே, என் மகனே என்கின்றார். உன்னை கீழ்ப்படுத்த நான் உன்னை படைக்கவில்லையே. வெற்றியின் படிகளை உன் கால்கள் ஏறும். அதுவரை பதைப்பதிக்காமல் பொறுமையுடன் இரு. காத்திருப்பின் காலங்கள் சோர்வை கொண்டு வராமல் இருக்க நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? சோர்வை அழிக்க, சோர்வு வராமல் தடுக்க உங்களுக்கு துணை செய்வது ஜெபமும் ஜெபமாலையும் குடும்ப ஜெபமும் ஸ்தோத்திர பலிகளும் நன்றி பலிகளும் பிரார்த்தனைகளும் தான். அன்னையை தேடுவது. அன்னை அவள் பரிந்துரைத்து இயேசுவிடம் இருந்து உங்கள் விண்ணப்பங்களை அடைந்து தருவாள். என் மகளை குறித்து, என் மகனை குறித்து நான் சொன்ன நன்மை ஒன்றும் அவர்களுக்கு கிடைக்காமல் போகாது.
அன்பு நிலைத்தால் நலன்கள் நிலைத்திருக்கும் என்று கூறுவார்கள். ஆம், இயேசுவின் அன்பும் அது நிலையானது. எனவே அதைத் தொடர்ந்து ஆசிர்வாதங்களும் உங்களுக்கு நிச்சயம் வரும். ஒரு நல்ல தந்தையாகிய இயேசு தம் குழந்தைகளாகிய நமக்கு கல்வியில், ஆரோக்கியத்தில், உணவில், உடையில், வேலையில், திருமண காரியத்தில், பிசினஸில், குழந்தை வரம் தருவதில், குடும்ப சமாதானத்தில், குடும்ப பாதுகாப்பில், மற்ற எல்லா தேவைகளிலும் பூர்த்தி அடையச் செய்வார். நம்பிக்கையுடன் ஜெபித்துக்கொண்டே உங்களுக்குண்டான அனைத்து பொறுப்புகளையும் நல்லபடியே நடப்பியுங்கள். வெற்றி நிச்சயம் வரும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களை குறித்து நீர் சொன்ன எல்லா நன்மையையும் எங்கள் மேல் அதி சீக்கிரத்தில் வரப்பண்ணும் ஆண்டவரே. அதனால் நாங்கள் மகிழ்ந்து உம்மை போற்றி ஆர்ப்பரிப்போம். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.